bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசியோட சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு பெண்ணின் சிம்பிள் தான் இருக்கும். இது வந்து ஒரு பு இதுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். புதன்னாலே புத்தி, அறிவு, நாலேஜ். அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்ல நாலேஜ் இருக்கும். ஆனால் இவங்க வந்து அதெல்லாம் தனக்கு என்ன யூஸ் அதுக்கு மாத்திரம் பயன்படுத்துவாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால எனக்கு யூஸ் இருக்கா நான் செய்யறேன், இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க. பிறரின் தப்பை, பிறரின் விஷயத்தை கரெக்டா சுட்டி காட்டுறவங்க. இப்போ யாராவது உன்னோட உன்னோட ஜென்யூன் ஒப்பீனியன் கொடு அப்படின்னு சொன்னா டக்கு டக்கு டக்குன்னு அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க. இல்லை எல்லா தப்பும் கரெக்டாக கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. அதனாலேயே இவங்க ஆடிட்டிங் ஃபேர்மு, இந்த ஃபைனான்சியல் அக்கௌண்ட்ல எங்கே மிஸ் ஆகுது அப்படின்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த வேலைகள்ல இவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இன்னொன்று என்னன்னா, இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சன். எப்படின்னா, இது செஞ்சால் எனக்கு பிஸ்னஸ் வருமா, லாபம் வருமா, நான் செய்கிறேன், இல்லாட்டி செய்ய மாட்டேன். தான் தனக்கு என்னுடையது என்ன, எனக்கு என்ன, இதனால என்ன லாபம், நான் என்ன அப்படின்னு சொல்ற சொல்றக்கூடிய ஆட்கள் செல்ஃபிஷாகவும் இருப்பாங்க. இதனால மிச்சவங்களுக்கு பாதகம் ஒன்றும் இல்லை, தான் செல்ஃபிஷாக இருக்கணுன்றதுக்காக ஊரை அழிக்கிற ஆள் கிடையாது. தனக்கு இதனால ஒரு விஷயம் நடக்குமா, நான் அது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. ரொம்ப பிடிவாதம், அதிகார தோரணமும் கொண்டவங்க. இவங்க எப்படின்னா, ஆஹ் ஒரு அதிகாரத்தை கையில கொடுத்துட்டா, அதிகாரம் கையில இருந்தாலே மிச்சவங்களை போட்டு பிச்சை எடுத்துருவாங்க. ஆஹ் தன்னை யாரும் தப்பு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இப்போ ஒரு மீட்டிங்ல வந்து உங்களுக்கு இது தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டா வச்சுக்கோங்களேன், அது மனசுலயே வச்சுட்டு இருந்துட்டு அடுத்த தடவை மீட் பண்ணும்போது அதை கத்துக்கிட்டேன்னு, அதுல நான் டாப்ல இருக்கேன், உன்னை விட நான் ரெண்டு லைன் எக்ஸ்ட்ராவே கத்துக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள். ஒரு ஆனா தெரியாது எனக்கு இது தெரியலங்க சொல்லித்தாங்கன்னா உட்காந்து வச்சு பொ பொறுமையா சொல்லி தருவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அதனால என்ன லாபம் மட்டும் பார்க்கக்கூடியவங்க. ரகசியங்களை காப்பவர். யாரோட ரகசியங்களை? தன்னோட ரகசியங்களை மட்டும் காப்பவர். சப்போஸ் உங்ககிட்ட பேசணும்னா எப்படியாவது உங்க வாயில இருந்து வார்த்தையை பிடுங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்க வந்து பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டாங்க. ஆஹ் கடந்த காலத்தை பத்தி கவலை கிடையாது. இன்னைக்கு என்ன நடக்குது, நான் இதனால எனக்கு ஃபியூச்சர்ல யூஸ் இருக்கா அப்படி சொல்றவங்க. பாவம் புண்ணியம், பாவமாவது புண்ணியமாவது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும், நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறவங்க. ஆனா மிச்சவங்க அதை பண்ணா பத்தி அப்படி பண்ணிட்டான்னு, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு நல்ல வக்கனையா அறிவுரை சொல்லக்கூடிய ஆட்கள், யாருக்கும் தெரியாம பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஆட்கள், தனக்குன்னு ஒரு தனியா கேஷை கொஞ்சம் தள்ளி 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 வச்சுக்க வச்சுக்கக்கூடிய ஆட்கள் இந்த கன்னிராசி நபர்கள். தன்னுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேரே பண்ண மாட்டார், குவைட்டாக இருப்பாங்க. தனக்கும் நிறைய அவங்களுக்குள்ளேயும் நிறைய ரகசியங்கள் இருக்கும், ஆனால் வெளி காட்டிக்கவே மாட்டாங்க, குவைட்டாக இருப்பாங்க. மிச்சவங்க கிட்ட நல்லா பேசி பேசி அவங்களோட ரகசியம்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆட்கள். இப்போ அவங்க உங்க கூட ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா நீ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு யூஸ் பண்ணிக்கிறதுல நல்ல உங்களால் அவங்களுக்கு என்ன லாபம்னு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி போட்டி குணம் இருக்கும். போட்டா போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நான் நான் பெட்டர் பெட்டர். சப்போஸ் அவங்க இதில் கொஞ்சம் கம்மியாயிட்டுன்னா அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க. அதிகாரத்திற்காக ஏங்குபவர், அதிகாரத்துக்காக இருக்கணும், நான் ஆட்சி செய்யணும், நான் சொல்றதை எல்லாம் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய நாட்கள். ஸோ கன்னிராசிக்காரர்கள் வியாபாரி.